lokeshkanagarajோடைய டைரக்ஷனில் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth சாரோடைய நடிப்பில் coolie படம் நேற்று வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு. ரசிகர்கள் எல்லாருமே போட்டி போட்டு இன்னமும் டிக்கெட்ஸ் எல்லாம் புக் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் நார்த் சைடு வந்து பார்த்திங்கன்னா நார்த் அமெரிக்காவில் வந்துட்டு four point four million dollar வந்து இப்போவே வந்து கலெக்ட் பண்ணிருச்சு. அதாவது முதல் நாள் அண்ட் இன்னைக்கு இரண்டாவது நாள் ரெண்டுத்தையும் சேர்த்து ப்ரீ புக்கிங் மூலியமாகவே நமக்கு தெரிஞ்சது என்னென்னா four point four million dollar இப்போவே வந்து கலெக்ட் பண்ணிருச்சு. அண்ட் Thalapathy Vijay அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த கோட் திரைப்படம் நார்த் அமெரிக்காவில் மொத்தமாகவே four point three million dollar தான். ஸோ இது இரண்டே நாட்டில் வந்து இந்த வசூலை முறியடித்தது ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் சூப்பர் ஸ்டார் தான் the real code அப்படின்ற மாதிரிலாம் ரசிகர்கள் நிறைய கருத்துக்களை வெளியிட்டு இருக்காங்க. அதை பற்றி நான் உங்களுடைய கருத்தையும் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.